மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு பாபாவினுடைய வாத்சல்ய குணத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது என்னங்க வாத்சல்யம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய குணம். ஸ்ரீமத் வெங்கடேச சுப்பிரபாதம் என்று சொல்லக்கூடிய அந்த சுப்பிரபாதத்துல வாத்சல்யாதி குணோஜ்வலாம் பகவதீம் வந்தே ஜெகன்மாதரம் என்று லக்ஷ்மி தேவியை ஒரு ஸ்துதியாலே கும்பிடுவார்கள். வாத்சல்யாதி குணோஜ்வலாம் அப்படின்னா வாத்சல்யம் நிறைந்தவள் அப்படின்னு. அப்ப தேவியின் வடிவமாக, தெய்வத்தின் வடிவமாக பாபா இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு அவருடைய வாத்சல்ய குணமே ஒரு உதாரணம். இப்ப இந்த வாத்சல்யம் குணம்னா என்ன அர்த்தம்? யாரையும் பாரபட்சமில்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குணம். அப்போ இந்த குணத்தை பாபா எப்படி நிரூபித்தார் அப்படிங்கிறத இந்த கதையில பார்ப்போம். பண்டரிபுரம் என்று சொல்லப்படக்கூடிய திருத்தலம் எல்லாருக்கும் தெரிந்தது. பாண்டுரங்க விட்டலனாக பெருமான் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய திருத்தலம். அந்த திருத்தலத்துல ஒரு ஏழை தாய் அவளுடைய மகளை அழைத்து கொண்டு ஷீரடிக்கு எப்படியேனும் வந்து பாபாவை தரிசனம் செய்துவிட்டு போக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு வந்தாள். நடந்து நடந்து பண்டரிபுரத்திலிருந்து ஷீரடி ரொம்ப தூரம், நடைப்பயணமாக போகணும்னா எப்படியும் ஒரு பத்திலிருந்து பதினஞ்சு நாளாவது ஆகும். அப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரே ஒரு ரொட்டி துண்டு தான் எடுத்துட்டு வந்தாங்க. ஒரே ஒரு ரொட்டி துண்டை எடுத்துக்கிட்டு பாபாவை பார்க்க வேண்டும் என்கின்ற மனம் முழுக்க ஆசை என்கின்ற ஒரு அமுதத்தை வைத்து கொண்டு வந்தார்கள். வந்து கொண்டே இருந்தார்கள். அதே நேரத்துல முந்தின நாள், அந்த பண்டரிபுரத்து அம்மா வரத்துக்கு முந்தின நாள், பாபாவை பார்ப்பதற்காக பல்லக்கிலே ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டு பெண்மணி வந்தாள். இந்த செல்வந்தர் வீட்டு பெண்மணி பாபாவை பார்த்து நிறைய நகை நட்டு பொன் பொருள் எல்லாம் கொடுத்தார். பாபா பார்த்தார். பாபாவை வந்து பார்க்க சொல்லுங்கன்னா பாபா பார்த்தார். இதையெல்லாம் தூக்கி குப்பையில போடுன்னு சொல்லிட்டார். அவருக்கு செல்வங்கள் முக்கியம் கிடையாது. அவர் அவரே தன்னை பக்கிரி என்று தான் சொல்லிக் கொள்வார். அப்படி இருக்கும் பொழுது நான் நான் ஒரு பக்கிரி, நான் ஒரு சன்னியாசி, எனக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பாபாவினுடைய குணம் என்பது இருக்கும். அப்ப இந்த பொருளை எல்லாம் தூக்கி போட்டுட்டார். இப்ப இந்த பண்டரிபுரத்து அம்மா வந்து பார்க்கறதுக்காக வந்து கொண்டே இருக்கிறார். ஷீரடிக்கு இன்னும் கொஞ்சம் தொலைவில் வந்துட்டாங்க. ஷீரடியிலுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்துல போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில ஒரு இடத்துல நிற்கிறார்கள். அந்த குழந்தை சொல்கிறது, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்கிறது அப்படின்னு சொல்லிச்சு. அந்த அம்மா வந்து பார்த்தார், ஒரே ஒரு ரொட்டி துண்டு தான் இருந்தது. சரி, இந்த குழந்தைக்கு இதை நாம் கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் ஷீரடி போனால் கண்டிப்பாக உணவு இருக்கிறது. இன்றைக்கும் நீங்கள் பாபாவினுடைய வாழ்க்கையில பாபாவினுடைய திருக்கோவில்களுக்கு சென்றீர்கள் என்று சொன்னால் ஒருவேளை சாப்பாடேனும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
அப்போ நம்பிக்கை மட்டும் இல்லை, அது நிஜமும் கூட. இங்க திருமயிலையிலே இருக்கக்கூடிய பாபா கோவிலாக இருக்கட்டும், ஈஞ்சம்பாக்கத்திலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய பாபாவாக இருக்கட்டும், எந்த இடத்துல பாபா கோவில் இருந்தாலும் ஒருவேளை நம்பி நீங்க போலாம், சாப்பாடு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது பாபாவை பார்த்து விட்டால் உணவு நிச்சயம் என்று தெரியும். அப்ப குழந்தைக்கு இப்ப பசிக்குது. அந்த குழந்தைக்கு அந்த ரொட்டி துண்டை எடுத்து கொடுக்கலாம்னு அந்த அம்மா முடிப்பிலிருந்து அந்த ரொட்டியை எடுத்தா. அந்த நேரத்துல ஒரு நாய் தன் கண்களிலே அழுகை கண்ணீரோடு வந்தது, பசி போல இருக்கிறது. அம்மா பார்த்தார், அந்த ரொட்டி துண்டை இந்த குழந்தை சாப்பிடுவதை விட அந்த நாய் சாப்பிடுவது உசிதம் என்று நினைத்தாள். ஏன்னா குழந்தைக்கும் அம்மாவுக்கும் ஷீரடியில சாப்பாடு இருக்கு, அந்த நாய்க்கு எங்க சாப்பாடு கிடைக்குமோ அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அந்த குழந்தைகிட்ட கேட்கிறார், அம்மா இந்த ரொட்டி துண்டை அந்த நாய்க்கு கொடுத்துடலாமான்னு கேட்டார். அந்த குழந்தை சொல்லிச்சு, அம்மா இதைதாம்மா நானும் உங்கள்கிட்ட சொல்லலான்னு வந்தேன், முதல்ல அதை செய்யுங்கள் என்று அந்த அம்மா போய் அந்த நாய்க்கு அந்த ரொட்டி துண்டை கொடுத்தா. பண்டரிபுரத்துலேருந்து நடந்து வந்த அந்த அம்மா ஷீரடி அந்த நாய்க்கு அந்த ரொட்டியை கொடுத்து விட்டு ஷீரடியை நோக்கி வருகிறார்கள். ஷீரடி மண்ணை மிதித்தவருக்கு பாவமெல்லாம் தொலைந்து போகும் என்ற நிலைமையில அந்த போ போறார். அந்த அம்மா ஷீரடி மண்ணில் அப்படி காலை வச்சாங்களோ இல்லையோ, பாபா துவாரகமாயிலிருந்து ஓடி வரார். விறு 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 விறுன்னு நடந்து வரார். நடந்து வந்து அந்த அம்மாவை கட்டி கொண்டு, அம்மையே வாத்தாயே எப்படி இருக்கிறாய்ன்னு கேட்டாராம். அந்த அம்மா சொல்றாராம், அந்த அம்மா கண்ணில் தண்ணீர் மல்க கேட்கிறாள், பாபா நான் உனக்கு எதுவுமே செய்ததில்லையே, நான் உன்னை முதல் முறையாக வாழ்க்கையில் இப்பொழுதுதானே பார்க்கிறேன், அதற்குள்ளே என்னை பற்றி எப்படி நீ புரிந்து கொண்டாய் பாபான்னு கேட்டாராம். என்னம்மா சொல்ற, நான் உன்னை ஏற்கனவே பார்த்துட்டேனே, நீதானே என்னை அமர்த்தி வைத்து அன்போடு தாய் உணவிடுவது போல உணவிட்டாய் அப்படின்னு. அப்ப அந்த நாய்க்கு போட்ட உணவு பாபாவினுடைய மனதை குளிர்ச்சியாக வைத்திருக்கிறது. அப்போ அந்த தாயினுடைய கருணை உள்ளத்தை பாபா இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டினார். ஒரு ஞானிக்கு, ஒரு சித்தருக்கு, ஒரு தெய்வத்துக்கு செய்யக்கூடிய காரியத்தை பிற உயிர்களுக்கு செய்தால் வாழ்வில் எல்லா நலன்களையும் பெறலாம்ங்கிறதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. ஆக பாபாவினுடைய வாழ்க்கை தொன்று தொட்ட காலத்திலிருந்து இதைத்தான் நமக்கு நிரூபித்து கொண்டே வருகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். வேறு ஒரு நல்ல கதையிலிருந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.